செங்கல்பட்டில் வந்து எப்பவுமே வந்து தொடர்ச்சியாக வருஷத்துக்கு ரெண்டு முறை ஊர் திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவில் வந்துட்டு தசரா மாதிரி தான் அப்படி கூட சொல்லலாம்.
தசரா திருவிழா மாதிரி சொல்கிறீங்க. ஆ. ம்.
அந்த திருவிழாவில் வந்துட்டு இந்த நெருப்பு பானம்னு சொல்லுவாங்க, வாயில் ஊதிட்டு சுற்றுறது, சிலம்பாட்டம், அது இது நிறைய நடக்கும்.
ம். ம். ம்.
வீர விளையாட்டு மாதிரின்னு வச்சுங்களேன், நிறைய நடக்கும்.
ம்.
அதில் வந்து பெரும்பான்மையாக வந்து kurangu kumar தான் கலந்து ஜெயிக்கிறது.
கலந்து ஜெயிச்சிருப்பார்.
அதாவது ஊரில் இருக்க மொத்த பேருடைய பார்வையும் குமார் மேலே தான் படும்.
ஆ. ம். ம்.
ஆள் நல்லா வாட்ட சட்டமாக நல்லா அழகாக இருக்கக்கூடிய ஆள். அதில் ஆட்டோமேட்டிக்காக குமார் பின்னாடி ஒரு பத்து பேர் இருபது பேர் பசங்க அப்படியே ட்ராவல் இப்படியே ட்ராவல் ஆகிட்டே இருக்கிற ஒரு காலகட்டத்தில் தான் ஒரு சின்ன நண்பனுக்கான ஒரு உதவி பண்ண போய் ரவின்னு ஒருத்தன் அந்த மக்கான் தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா செங்கல்பட்டில், மக்கான் சந்து அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல, அங்கே தான் முதல் மர்டர் நடக்குது.
ம். ம். ஓகே. ம். செங்கல்பட்டில். ஆ. அங்கே தான் முதல் மர்டர்.
சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்ட யாதவ சங்கம் இணைந்து நடத்தும் முப்பெரும் விழா அழைப்பிதழ் வரும் மார்ச் இருபத்தி ஐந்து செவ்வாய் ஐந்து மணி அளவில் சென்னை நெற்குன்றம் டோல்கேட் அருகில்.